Sai Foodie அன்பர்களுக்கு வணக்கம். ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்குடலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிறுகுடலை வந்து சின்னதாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உள்ளே உள்ள எல்லோ கலரில் வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அலசிக்கோங்க. பெருகுடல் வந்து கொஞ்சம் பெருசாக கருப்பு தோலோடு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிறுகுடலை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டாச்சு. ஆட்டு நுரையீரல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் பிசன் மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ண போகிறது வந்து பெருகுடல். இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் நார்மலாக உரிச்சிங்கன்னா உரியாது. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி நல்லா காய வச்சு அதை ஊற்றி உடனே எடுக்கணும். அப்படியே மேலே உள்ள தோலை வந்து எடுத்துட்டிங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த மேலே உள்ள கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குழம்புல அப்படியே போட்டிங்கன்னா குழம்பு கசந்து குழம்பு நல்லாவே இருக்காது. அதனால் மேலே உள்ள தோலில் வந்து எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணணும். இப்போது நம்ம தோலை உரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டாச்சு. தோலை உரித்த பிறகு நாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். திரும்ப 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு ரெண்டையும் வறுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து அம்மியில் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பொடி இருந்ததுன்னா பொடியாக போட்டுக்கோங்க. பாதி மூடி தேங்காய் திருவிக்கோங்க. பட்டை, கசகசா, கிராம்பு எடுத்துக்கோங்க குழம்புக்கு. இப்போது நம்ம எடுத்துருக்கோம்ல எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வதக்கி தனியாக எடுத்து அரைச்சிக்கோங்க. சீரகமும் சோம்பையும் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குடலை ஒரு 5 விசில் விட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஆடு குடல் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாமல் அந்த தண்ணியிலேயே நீங்கள் வந்து 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க பெரிய கரண்டியால். அடுத்து சீரகமும் சோம்பும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு முழு பூண்டு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கடலை எண்ணெய் வந்து ஒரு 7 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி எண்ணெயை நல்லா காய விட்ட பிறகு கொஞ்சமாக சோம்பு, கிராம்பு, பட்டை, இலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளித்த பிறகு நாம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பழமான தக்காளி, அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு முழு பூண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போடாமல் கொஞ்சம் நச்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா குடல், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்புக்கு, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு
வாங்க. 1/2 கிலோ நெஞ்செலும்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 2 பழமான தக்காளியை கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் நச்சு எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா கரைச்சி தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுங்க. அதில் 1.5 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பழமான தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பாதி மூடி தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பூ, பட்டை, அடுத்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்து வெறும்னே நல்லா வதக்கி வெறும் சட்டியில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
10 நிமிஷம் நல்லா ஆறின பிறகு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன ஸ்பூனால் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், பட்டை, கிராம்பு, பூ, இலை எல்லாம், அதையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெறுமனே நம்ம வந்து கொதிக்க விட்டுருந்தோம் இல்லையா, இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கத நல்லா கொதி வந்ததில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஃபீவர் உள்ளவங்களுக்கு இந்த ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி உடல் வலி இவங்கெல்லாம் வந்து இந்த ரசத்தை வச்சு குடிக்கலாம். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம இப்போ தாளிச்சிடலாம். ஒரு 3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காய விடுங்க. காஞ்சதும் பட்டை, கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு தாளித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நெஞ்செலும்பு ரசம் நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆட்டு ரத்த பொரியலுக்கு நான் பெரிய ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். பாத்திரத்தில் நல்லா பாதி அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஆட்டு ரத்தத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது அது கொதி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே இருக்கும் அந்த ரத்தம் வந்து நல்லா கொதித்ததுக்கு பிறகு மேலே ஒரு கருப்பு கலரில் வந்தோடனையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா நைஸ் நைஸாக கட் பண்ணி இதில் பீட்ரூட்டு, கேரட், அப்புறம் உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம ரெடி பண்ணலாம். இப்போது எல்லாத்தையுமே நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம ஊற வச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ரெண்டையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளித்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 10 வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஒரு பாதி தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு வந்து அவிச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கின பிறகு நாம் ரத்தம், ஆட்டு ரத்தத்தை கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா கேரட், அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், அடுத்து வந்து பீட்ரூட் போடலாம், பட்டாணியும் சேர்த்து கூட இது வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரத்த பொரியலுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சமாக தேங்காய் திருவிக்கோங்க. பட்டை, கிராம்பு, கசகசா இலை இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதை சேர்த்து கரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 1.5 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தினா நல்லாயிருக்கும். வத்தின பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.